முருகா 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 அரகரோகரா, மாழ்மருகா மருகா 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 அரகரோகரா. முருகா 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 அரகரோகரா, மாழ்மருகா மருகா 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 அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனந்தா பேசுகிறேன். இன்று தேய்பிறை சஷ்டி. நாம் ஒவ்வொரு சஷ்டிக்கும் அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்களிலிருந்து ஒவ்வொரு தலமாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கவிருப்பது 33வது தலமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்த இளையனார் வேலூர், அதாவது வேலூர் என்ற தலத்தை திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். இதில் இளையனார் அப்படின்னாக்க என்னென்னா முருகன் அப்படின்னு அர்த்தம். வேலூர் அப்படின்னாக்கா முருகனோட வேல் விழுந்த இடம் அப்படின்னு அர்த்தம். இந்த கோவிலில் மட்டும்தான் வேல் தனியாக பிரதிஷ்டை செய்து வழிபட்டு வருகின்றார்கள். இது என்னன்னு நம்ம பார்க்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது காஞ்சிபுரம் செங்கல்பட்டுல வாலாஜா பக்கத்தில் ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் இருக்கிறது. இது பாலசுப்ரமணிய சுவாமி கோவில். இதில் சுவாமி மட்டும் தனியாக இருக்காங்க. அப்புறம் வள்ளியும் தெய்வயானையும் சேர்ந்தது மாதிரி, அர்த்தநாரீஸ்வரர் மாதிரி இருவரும் சேர்ந்தது மாதிரி கஜவல்லி அப்படிங்கிற பெயரில் ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. அப்புறம் இந்த கோவிலில் இன்னொரு அதான் முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, சுமார் 6 அடி உயரம் இருக்கும். அதில் நின்ற கோலத்தில் சுவாமி காட்சி தருகிறார். அப்புறம் கருங்கல்ல வேல் தனி சந்நிதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இது நம்ம வேறு எந்த முருகன் கோவில்லையுமே நம்ம பார்க்க முடியாது. வேலுக்குன்னு ஒரு தனிச்சன்னதி, முருகனுக்கு தனிச்சன்னதி, வள்ளி தெய்வ யானை இருவரும் சேர்ந்ததாக கஜவல்லி அப்படிங்கிற இதில் அவங்களுக்கு ஒரு தனி சன்னதி இருக்கிறது. அப்புறம் இந்த ஊருக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே காசிப முனிவர் அவர் இந்த சேயாற்றங்கரை அந்த அங்கே உலக நலன் கருதி அவர் ஒரு வேள்வி செய்கிறாங்க. அந்த வேலியை மலையன் மாகரன் அப்படின்னு சொல்லிட்டு 2 அசுரர்கள் தடுத்து அதுக்கு இடையூறு செய்கிறாங்க. அப்போ அசுரர் மாகரல், திருமாகறல் இருக்குது இல்லைங்களா, அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருமாகறல் இருக்குது. அந்த ஈஸ்வரன்ட்ட அழியாத வரம் பெற்றவர்கள். அதனால் என்னென்னா காசிப முனிவர் கடம்பநாதரையும் அம்பிகை ஆவுடை நாயகியும் வணங்கி வேள்விக்கு மலையன் மாகரன்கிற இந்த அசுரர்கள் தொல்லை கொடுப்பதை நிறுத்த சொல்லி முறையிடுறாங்க. அப்போ இறைவனும் அதை தடுத்து சுவாமி இடையூறை வந்து தடுக்கிறதுக்கு முருகனுக்கு வந்து கட்டளை இடுறாங்க. அப்போ வந்து முருகன் என்ன பண்ணுறாருன்னா, அந்த நல்ல முறையில் நடத்த உதவுறதுக்கு வந்து ஒரு வேலை வந்து முருகப்பெருமான் இந்த ஊரில் வந்து நடுறாரு. இளையனார் அப்படிங்கிற ஊரில் வந்து நடுறாரு. இந்த வேல் தான் வந்து எவ்வளவு ஆழத்தில் இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி வர வந்து நம்ம யாருமே தெரிந்து கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு சிறப்பான தலம். மற்றும் வந்து இந்த திருப்புகழில் வந்து அருணகிரிநாதர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாடலில் வந்து திருஞான சம்பந்தர் மதுரையில் வந்து மங்கையர்க்கரசியாருடைய கணவராகிய கூன்பாண்டியனை வந்து நின்றசீர் நெடுமாறனாக மாற்றுகிறார் இல்லைங்களா, அந்த வெப்பு நோய் தீர்க்க அந்த வரிகளும் மற்றும் வந்து இந்த திரு ஏடகத்தில் வந்து சமணர்களை இது பண்ணுறதுக்கு வந்து ஏடு எழுதி போடுறாங்க இல்லைங்களா. அப்போ வந்து ஏடு வந்து எதிர்பட்டு வந்து சமணர்கள்லாம் அழியிறதுக்கு வந்து உதவுறாரு இல்லைங்களா திருஞான சம்பந்தர். அந்த இதெல்லாம் வந்து அருணகிரிநாதர் இந்த பாடலில் சொல்லியிருக்காங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான திருப்புகழ். அனைவரும் இந்த நல்ல நாளில் இந்த திருப்புகழை கேட்டும் அப்புறம் இந்த தலத்தோட தரிசனத்தையும் பார்த்தும் இந்த நல்ல நாளில் கந்தப்பெருமானின் அருளை பெறலாம். அப்புறம் வந்து இங்கே ராமதேவர்னு சொல்லிட்டு வழிபட்டிருக்காங்க. அந்த மாமுனிவரோட கோவில் வந்து முதல் பிரகாரத்தில் இருக்குது. அவரையும் வந்து தரிசிக்கலாம். நம்ம இந்த தல தரிசனத்தோடு பாடல் அனைத்தையும் ஒரு 10 நிமிடங்களில் நாம் அனைத்தையும் பார்த்தும் தரிசித்தும் நிறைவில் வந்து எம்பெருமானுடைய தீபாராதனையோடு இந்த பதிவு நிறைவு பெறும். அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் கந்தனின் அருளை பெறலாம் என்று முறைப்படியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் பார்க்க இருப்பது 33வது தலமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்த இளையனார் வேலூர், அதாவது தற்பொழுது வேலூர் என்று அழைக்கப்படுகின்ற தலத்து திருப்புகழை பார்க்கவிருக்கிறோம். இந்த தலத்தில் வந்து அருணகிரிநாதர் 2 திருப்புகழ் வழங்கியிருக்கிறாங்க. இதில் வந்து நம்ம ஒரு திருப்புகழ் இன்று பார்க்கவிருக்கிறோம். தனனன தாத்தன தானா தானன தனன தாத்தன தானா தானன தந்த தான. அதிகராய் பொருள் ஈவார் நேர்படில் ரசனை காட்டிகள் ஈயார் கூடினும் அகல ஓட்டிகள் மாயாரூபிகள் அன்பு போலே. அசடர் ஆக்கிகள் மார்மேலே படு முளைகள் காட்டிகள் கூசாதே விழும் அழகு காட்டிகள் யாரோடாகிலும் அன்பு போலே.
சதிர தாய்த்திரி ஓயா வேசிகள் கருணை நோக்கம் இலா மாபாவிகள் தருமுபேட்சை செய் தோஷா தோஷிகள் நம்பொனாத. சரச வார்த்தையில் நாளே வாதுசை விரகமாக்கி விடமோ தேவிகள் தகைமை நீ துணதாலே சேர்வதும் எந்த நாளோ. மதுரை நாட்டினிலே வாழ்வாகிய அருகர் வாக்கினிலே சார்வாகிய வழுதி மேல் திருநீரே பூசி நிமிர்ந்து கூனும் மறுவு மாற்றதில் வீரேடேறிட அழகி போற்றிய மாறல்லாகிய மகிமையால் சமன் வேரோடே கெட வென்ற கோவே. புதிய மாக்கனி வீழ்த்தே நூறல்கள் பகல் இராத்திரி ஓயாளைகள் புரள மேற்செல ஊரூர் பாய அணைந்து போதும். புகழி நாட்கடல் சூழ்பார் மீதினில் அழகை போர்ப்பழ வாழ்வாழ்வீரிய புலவர் போற்றிய வேலூர் மேவிய தம்பிரானே. சரச வார்த்தையினாலே வாதுசை விரகமாக்கி விடா மூதேவிகள் தகைமை நீத்துன தாலே சேர்வதும் எந்த நாளோ. புகழி நாட்கடல் சூழ்பார் மீதினில் அழகை போர்பல வாழ்வாழ்வேறிய புலவர் போற்றிய வேலூர் மேவிய தம்பிரானே. புலவர் போற்றிய வேலூர் மேவிய தம்பிரானே தம்பிரானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உபதேச வித்தோடணிவோனே.
வீடும் அதுவே சிறக்க அருள் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு, சிதம்பரம் நாதனுக்கு. நாடா பிறப்பு முடியாதோ என கருதினாயே நரட்டு முடிவினையாயின் நாதா திருச்சபையின் ஏறாது சித்தமென நாளா.